ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஸ்பெஷலாக அந்த குக்கீஸ் பிஸ்கெட் செஞ்சுருக்கேன். எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். அப்புறம் காலையில் என்ன லஞ்ச் பாக்ஸ், இன்றைக்கி டே எப்படி போச்சு எல்லாமே பார்க்கலாம் வாங்க. சூப்பராக வந்திருக்கு பிஸ்கெட்டு. காலையில் வந்து கொண்டக்கடலை உருளைக்கிழங்கு போட்டு சிம்பிளாக ஒரு குருமா, கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். பட்டை லவங்கம்லாம் சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயம், பெரிய தக்காளி, இஞ்சி பூண்டு கொஞ்சம் இடித்து சேர்த்துக்கலாம், கொஞ்சம் கருவேப்பிலை. ரொம்ப மசாலா அதெல்லாம் சேர்க்க மாட்டேன், ஓரளவுக்கு சேர்த்து நார்மலாக இப்படி தான் வைப்பேன். தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். மசாலா குழம்பு மிளகாய்த்தூள் நம்ம எல்லாமே சேர்த்து தானே அரைக்கிறோம், அது ஒரு ஸ்பூன் சேர்த்தா போதும். கொஞ்சம் சோம்பு, தேங்காய் ரெண்டுத்தையும் நல்லா கொர கொரப்பாக அரைச்சி இதில் ஊற்றி நல்லா அந்த மிக்சியும் கழுவி கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம். நல்லா கொதிக்கட்டும். வேக வச்ச உருளைக்கிழங்கு தோல் எல்லாம் எடுத்துகிட்டு சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. ரொம்ப பொடிசா சேர்க்காம உடஞ்சிரும், ஏன்னா வேக வச்சுருக்கோம் இல்லையா. கொண்டக்கடலை கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்தால் நம்மளோட சிம்பிளான குருமா ரெடி. இது டிஃபனுக்கும் நல்லாயிருக்கும், சாதத்துக்குமே நல்லாயிருக்கும். புளி ஊற்றாமல் இது மாதிரி வச்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். காலையில் டிஃபனுக்கு அரிசி மாவு இருந்து, சரி அப்போ புட்டு செஞ்சு கொடுத்துடலாம். கொஞ்சம் சர்க்கரை போட்டு தேங்காய் துருவல் போட்டு வேக வச்சு கொடுத்தா ஈஸியாக சாப்பிட்டுப்பாங்க. காலையில் என் பசங்களுக்கு இந்த மாதிரி புட்டு, இட்லி தோசை கூட பெருசாக விரும்ப மாட்டாங்க. இந்த மாதிரி அவல் புட்டு அதெல்லாம் செஞ்சு கொடுத்தா அழகாக சாப்பிட்டுப்பாங்க. ஸ்நாக்ஸுக்கு பெருசாக வீட்டில் எதுவும் இல்லை. கொஞ்சம் பேரிச்சம்பழமும் முழு உடச்ச கடலை வீட்டில் இருந்தால் அதை கூட கொஞ்சம் தேங்காயும் சேர்த்து கொடுத்தா நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. கொஞ்சம் வெல்லம் சேர்த்து கொடுப்பேன். நீ முழு உடச்ச கடலையும் கொஞ்சம் பேரிச்சம்பழமும் கொடுத்து விட்டேன். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் கொடுப்பேன். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஸ்நாக்ஸு ஷேர் பண்ணி சாப்பிடுவாங்க இல்லையா. இப்போ குருமாவை சாதம் போட்டு கலந்துடலாம். எப்போவுமே என்ன சாதம் கலந்தாலுமே ஒரு ஸ்பூன் நெய் போட்டு கலந்து கொடுத்துட்டா ஈஸியாக இருக்கும் சாப்பிட்றது. சின்ன கொஞ்சம் காரமாக இருக்குது அப்படின்வா, காரம் இல்லைனாலுமே அவளுக்கு. அதனால் ஒரு ஸ்பூன் நெய்யை போட்டு கலந்துட்டேன். ஒரு ஆம்லேட் போட்டு கொடுத்தா அதுக்கு நல்லா மேட்சிங்காக இருக்கும். பெரியவளுக்கு ஆம்லேட் பிடிக்காது, அதனால கொஞ்சம் காரச்சோறு வச்சு சூப்பராக லன்ச் பாக்ஸ் எல்லாம் பேக் பண்ணி முடிச்சாச்சு. தூங்கி எழுந்து வந்ததே லேட்டு தான், அதனால கடகடன்னு சமைச்சி முடிச்சாச்சு. அப்புறம் பார்த்தா சின்னவ எனக்கு லெமன் ஜூஸ் வேணும் அப்படின்னா, டைம் ஆயிடுச்சுன்னா பரவாயில்லம்மா நான் லெமன் பிழிஞ்சு தரேன் அப்படின்ட்டு லெமன் பிழிஞ்சிட்டு இருக்கா பாருங்கள். இங்கே அது உள்ள இந்த சப்ஜா விதையெல்லாம் போட்டால் லெமனில் நல்லாயிருக்கும், அதனால் அதெல்லாம் ஊற வச்சுட்டேன். புட்டும் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். மேடம் கஷ்டப்பட்டு பிழிஞ்சிட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு வேலை அவளுக்கு தேவைன்னா வந்து செய்வாள். எத்தனை பாக்ஸ் பாருங்கள், எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் மீதி எடுத்துன்னு வருவாள். சரி பிள்ளைங்க போகும்போதே டென்ஷன் பண்ணக்கூடாது இல்லையா, அதனால் அவங்க கேட்குறதெல்லாம் செஞ்சு கொடுத்துருவேன். கொடுத்துட்டு ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு கிச்சனை பாருங்கள் எப்படி இருக்குது. கண்டிப்பாக எல்லார் வீட்டு கிச்சனும் இப்படி தான் கச்சாமச்சான்னு இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணணும். அதுக்கு முன்னாடி ஒரு கப் காஃபி, நேற்று போட்ட போண்டா கொஞ்சம் இருந்தது. எனக்கு காஃபி, எங்கள் வீட்டுக்காரருக்கு ஹெல்த்தியான செம்பருத்தி டீ குடிச்சிட்டு கிச்சன்லாம் க்ளீன் பண்ணேன். இந்த குடமிளகாயில நிறைய விதை இருக்குது, காய வச்சு போட்டு பார்க்கலாம் மிளகா செடி வருதா அப்படின்ட்டு. அதனால் அப்படியே எல்லாத்தையும் க்ளீன் பண்ணியாச்சு. சூப்பராக குக்கீஸ் நிறைய வாட்டி பார்த்துருக்கேன். நம்ம கேக்கெல்லாம் செய்ய ஆரம்பிச்சாச்சு. குக்கீஸ் செய்யணும்னு ரொம்ப நாள் ஆசை. எப்படி செய்யறதுலாமா, நல்லா வருமா யோசனையே இருந்து, சரி எவ்வளோ செய்கிறோம், இது என்ன செஞ்சு பார்த்தா தெரிய போகுது, நல்லா வரலன்னா என்ன நம்ம தானே சாப்பிட போகிறோம் அதனால் எந்த சமையலுமே ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி சமைச்சா ஈஸியாக வந்துடும். நூறு கிராம் பட்டர் அது மட்டும் தான் கடையில் வாங்கினா, மீதி எல்லாம் வீட்டில் இருக்க பொருள் தான். ரொம்ப ஹெல்தி, டக்குன்னு செஞ்சிடலாம். பட்டரை வந்து இப்போ தான் வாங்கிட்டு வந்ததுனால சில்ட்ரனுக்கு லைட்டாக நம்ம சுடு தண்ணி அடியில் வச்சா கரைஞ்சி வந்துடும் டக்குன்னு. இந்த சின்ன டம்ளர் பாருங்கள், ஒரு நூறு கிராமுக்கு கம்மியாக தான் இருக்கும் அந்த மாவு. அதில் மூணு டம்ளர் கோதுமை மாவு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் மைதா, ராகி எது வேணாலும் எடுத்துக்கலாம், நம்ம விருப்பம் தான். நான் கோதுமை மாவு வச்சு செஞ்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. மூணு கப் கோதுமை மாவு, ஒரு கப் நாட்டு சர்க்கரை, ஒரு அரை ஸ்பூன் பேக்கிங் பவுடர், நம்ம இட்லிக்கு போடணும்ல சோடா பேக்கிங் பவுடர், அது ஒரு கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஜலிக்கும் போது நமக்கு இந்த கட்டியெல்லாம் வராது. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் பத்தாத பட்சத்தில் கொஞ்சோண்டு நம்ம காய்ச்சி வச்ச பால் இருந்து அதை மட்டும் ஒரே ஒரு சின்ன கரண்டி அளவு ஊற்றினேன். நீங்கள் அந்த நூறு கிராம் பட்டரை நான் கொஞ்சம் நிறுத்தி வச்சேன் அதிகமாகிடுமோன்ட்டு, ஆனால் அது போட்டிருந்தா கரெக்டாக இருந்திருக்கும் போல். பரவாயில்ல, பால் ஊற்றினாலும் நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும். இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்தாச்சு. நாட்டு சர்க்கரை வேணால் நீங்கள் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். நான் கொஞ்சம் அப்படியே தான் இருக்குது பாருங்க அங்கங்கே. அப்போ அது வந்து ஒரு கலர்ஃபுல்லாக தெரியும், அதனால் நான் அப்படியே தான் போட்டிருக்கேன். இந்த மாதிரி நம்ம சப்பாத்தி கல்லில் வச்சு தேய்ச்சிட்டு நம்ம ஏதாவது ஒரு ஷார்ப்பான ஒரு கிளாஸோ மூடியோ வச்சு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்து நம்ம கேக் எப்படி பேக் பண்ணுறோம் அதே மாதிரி கேக்கை வேக வைக்கிறோம் இல்லையா, அதே மாதிரி ஒரு உள்ள ஸ்டாண்டு போட்டு ஒரு தட்டு வச்சு ஒரு அரை மணி நேரம் ஆச்சுங்க எனக்கு கரெக்டாக வேகிறதுக்கு. என் பசங்க வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்தாங்க. சரி நாங்கள் டியூஷன் போயிட்டு வரோம், நீ செஞ்சு ரெடி பண்ணி வை அப்படின்ட்டு போயிட்டாங்க. அதெல்லாம் கட் பண்ணி இந்த சைடெல்லாம் கட் பண்ணி திருப்பி அந்த மாதிரி உருட்டி உருட்டி செய்ய வேண்டியது. நாங்கள் மூணு பேரும் சேர்ந்து செஞ்சுட்டு இருந்தோம். அழகாக ரவுண்ட் ஷேப் வந்துச்சு. ஏதாவது டிசைன் வேணாலும் நீங்கள் போட்டுக்கோங்க. நான் சும்மா கத்தி வச்சு ஒரு ரெண்டு கோடு போட்டிருக்கேன். அப்படியே வேக வச்சா அப்படியே கம்ம கம்ம கம்மன்னு வாசனை செம்மையாக வருதுங்க. சூப்பராக இருக்குது. இந்த மாவே கோதுமை மாவு, நாட்டு சக்கரை, பட்டரே வாசனையாக இருக்குது, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இப்படியே கொடுமா நாங்கள் சாப்பிட்டுறோம், நீ எதுக்கு வேக வைக்கிறேன்ட்டு அப்படியே ஒரு ரெண்டு மூணு பீஸ் எடுத்து சாப்பிட்டாங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிஸ்கட் செய்கிறது இவ்வளோ ஈஸியான்ற மாதிரி இருக்குது. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பிஸ்கெட்டு, பார்க்கவே அழகாக இருக்குது. ஒன் ஒரு ரெண்டு குக்கரில் வச்சேன் நான், ரெண்டு இதாக. ஒன்று வந்து கொஞ்சம் நல்லா கலராகவும் ஒன்று கொஞ்சம் லைட் கலராகவும் எடுத்திருக்கேன். அப்படியே அந்த வெல்லம் பாருங்கள், அங்கங்கே புள்ளி புள்ளியாக இருக்குது. அது ஒரு டிசைன் மாதிரி இருக்குது. நம்ம சாக்கோஸ் அந்த குட்டி குட்டியாக மிட்டாய் மாதிரி போடுவோம்ல, அந்த மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பராக வந்திருக்குங்க, அவ்வளோ நல்லா இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது என் பொண்ணு செஞ்ச ஹார்ட்டு. ஒன்று வந்து அவங்க அப்பாவும், ஒன்று வந்து நானா. எவ்வளோ அழகாக இருக்குல்ல. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இதில் ஒரு ஹார்ட் டிசைன் போட்டிருக்கா, தெரியுதா பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் அவனில் வச்சுன்னா இன்னுமே சூப்பராக வரும். நம்ம அடிக்கடிக்கு செய்ய போகிறது இல்லை இல்லையா, அதனால் அவன் இல்லை. ஃப்யூச்சரில் வேணால் அவன் வாங்கி ட்ரை பண்ணி பார்க்கலாம். நம்ம குக்கர்லேயே சூப்பரான பிஸ்கட் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நீங்கள் நினைக்கலாம் இவ்வளோ மெனக்கட்டு இந்த பிஸ்கட்டை செய்யணுமான்ட்டு. அப்படி கிடையாது. கடையில் போனால் பத்து ரூபா கொடுத்தா பிஸ்கட் நமக்கு கிடைக்கும். அதை வாங்கி பிள்ளைங்க கையில் கொடுக்குறது ரெண்டு நிமிஷம் வேலை. நீங்கள் இப்படி அரை மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி செஞ்சு கொடுங்க. அதுதான் நமக்கு உண்மையிலே ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். இன்றைக்கி லவர்ஸ் டே. நம்மளோட பெரிய லவர்ஸ் யாருன்னா நம்ம குழந்தைங்க தான். கல்யாணத்துக்கு அப்புறம் ஹஸ்பண்ட்லாம் அப்புறம் தான் தூக்கி ஹஸ்பண்ட்லாம் ஓரமாக போட்டுட்டு குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி விதவிதமாக சமைச்சு கொடுங்க. Okay, bye friends. ஹஸ்பண்டை தூக்கி ஓரமாக போடணுன்னா நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க. எங்கள் வீட்டில் நான் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் செய்கிறது என் பசங்களோட எங்கள் வீட்டுக்காரர் தான் ரொம்ப விரும்பி சாப்பிடுவார். மெயினாக அந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் செய்கிறது எங்கள் வீட்டுக்காருக்காக, என் பசங்களுக்கு கூட அப்புறம் தான். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் விதமாக சமைச்சு உங்கள் வீட்டுக்காரையும் பசங்களையும் அசத்துங்க. Okay, bye.